அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரு, அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லது செய்வாரா, இல்லை உங்கள் ஜாதகத்தில் வந்து அசுப இடத்துல வந்து உட்காந்துருக்காரா, அதாவது இருக்கக்கூடாத இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டங்களை தராரா, கெட்ட பலன்கள் வந்து தருவாரா, அதை வந்து எப்படி நம்ம வந்து நம்ம உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் வந்து தெளிவாக வந்து சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துக்கோங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம ஜாதகத்தில் வந்து நம்ம வந்து என்ன பலன்கள் வந்து கிடைக்க நமக்கு வந்து தர காத்திருக்கிறாரு சனி பகவான் அப்படிங்கிறத நம்ம இந்த இதை வச்சு நம்ம இந்த வீடியோலேருந்து நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னா நியாயாதிபதி. அதாவது நம்ம ஜாதகத்தில் வந்து ராஜயோகத்தை தர்றவரும் அவர் தான். அதே மாதிரி நமக்கு வந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்து நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி நம்ம செஞ்ச கர்ம வினைகளுக்கு வந்து நம்ம என்ன செய்ய போன ஜென்மத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த ஜென்மத்து கர்ம வினைகளை வந்து நம்ம இந்த ஜென்மத்தில் வந்து அனுபவிக்க பிறந்திருக்கோம்னு சொல்லுவோம். அதில் வந்து அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை வந்து தர்றவர் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். நம்ம இப்போ இந்த வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஒழுக்கத்தோட சுறுசுறுப்போட நிறைய பேர்த்துக்கு உதவியோடு நம்ம உதவிகள் செய்கிறது, நம்மளால் முடிஞ்ச ஒரு கடவுள் வழிபாடு பண்ணுறது, அந்த மாதிரி எது இது தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் அந்த தவறை செய்யாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து சனி கெட்ட இடத்துல இருந்தால் கூட நம்ம ஒழுக்கத்தை கடைபிடிச்சு நம்ம கடவுள் நம்பிக்கையோட நம்மளால் முடிஞ்ச வர 4 பேத்துக்கு உதவி செஞ்சு இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரே சீரான லைஃபாக வந்து நம்ம வந்து கொண்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இறக்கத்தன்மை, உதவி செய்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து நமக்கு ஜாதகத்தில் கெட்ட இடத்துல இருந்தாலுமே கூட நமக்கு சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு. எல்லாத்தையுமே வந்து சனி பகவான் வந்து எல்லாரையும் தண்டிக்க மாட்டார். கடவுள் எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு தவறான இடத்துல வந்து நம்ம ஜாதகத்தில் இருந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி நமக்கு வந்து சனி பகவான் வந்து நம்மளை இந்த மாதிரி கெடுதல் பண்ணிடுவார், அந்த மாதிரி கெடுதல் பண்ணிடுவார் அப்படிங்கிறத மாதிரி நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. அதாவது சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நியாயத்தை தருபவர். அவர் வந்து நமக்கு நம்மளை நினச்சா நம்மளை வந்து கோபுரத்துலேயும் வைக்க முடியும், இறக்கி விட்டால் நம்மளை வந்து கீழேயும் இறக்கி விட முடியும்னு சொல்லுவாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயுள் காரகனாக வருவார், தொழிலுக்குரிய காரகனாக வர்றாரு, நமக்கு மோட்ச காரகனாகவும் நமக்கு சனி பகவான் தான் வராரு, நமக்கு நோயை கொடுக்குற ஒரு ரோக காரகனாகவும் சனி பகவான் தான் வராரு. அது அப்போ நமக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு தண்டனையை கொடுத்து நமக்கு வந்து பாடம் புகட்டுவார். நமக்கு நம்ம என்ன வந்து நம்ம வந்து நம்மளால் வாழ்க்கையில் வந்து யாரெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியல, நம்ம என்ன தப்பு பண்ணுறோங்கிறத நமக்கு உணர்த்துபவர் வந்து சனி பகவான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம இதில் வந்து ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ச திரிகோணம், அர்த்த திரிகோணம், காம திரிகோணம், தர்ம திரிகோணம்னு 4 கோணங்கள் வந்து நமக்கு வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அர்த்த காம திரிகோணம்ன்ற அந்த 3 இதில் வந்து சனி பகவான் வந்து சுபராக இருப்பார். அதாவது காலபுருஷ தத்துவத்துப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு 2ஆம் வீடு வர்றது வந்து ரிஷிபம். ரிஷிபத்தில் சனி பகவான் இருந்தால் நமக்கு உங்கள் ஜாதகத்தில் பாருங்க, மேச ராசி, ரெண்டாவது வந்து ரிஷிபம். அந்த காலபுருஷ தத்துவத்துப்படி ரெண்டாவது இடத்துல வந்து ரிஷிப ராசியில வந்து சனி பகவான் இருக்கிறாரு, நமக்கு வந்து நல்லது செய்வார். அதே மாதிரி 6ஆம் இடம் கன்னி ராசியில வந்து சனி பகவான் இருக்கிறாரு, நல்லது செய்வார். துலாம் ராசி 7ஆம் இடத்துல, அதை 2, 6, 7 அந்த இடத்துல வந்து துலாம் ராசியில வந்து நமக்கு சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா சனி பகவான் வந்து அந்த துலாம் வீட்டில் வந்து உச்சமாகறதுனால நமக்கு வந்து நல்லது செய்வார். அதே மாதிரி மிதுன ராசியில இருக்காரு 3ஆம் இடத்துல, 3ஆம் இடம் மிதுன ராசியில வந்து இருந்தாருனாலும் நமக்கு வந்து நல்லது செய்வார். மகர ராசி கும்பராசி அவரோட ஆட்சி வீடா வந்துடுது. அப்போ 10ஆம் இடத்த அதிபதியாகவும் 11ஆம் இடத்து அதிபதியாகவும் சனி வந்து மகரத்திலேயோ கும்பத்திலேயோ உங்க ஜாதகத்துல இருக்காரு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நல்லது செய்வார். அதாவது சனி வந்து உங்களோட ஜாதகத்துல சுபரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்ப நமக்கு வந்து சனி வந்து சுபரா இருந்தா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து ஒரு இன்ஜினியரிங் படிப்பு, இரும்பு சம்பந்தமான படிப்பு படிக்கிறதுக்கு வந்து உதவி செய்வார். அதே மாதிரி நமக்கு வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றதுக்கும் வந்து உதவியாக தான் இருப்பார். செவ்வாய் வந்து பூமிக்காரகன், சனி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ரியல் எஸ்டேட்டுக்கும் அதிபதியாக தான் வர்றாரு. நமக்கு சொத்துக்களை கொடுக்குறவரும் வந்து சனி பகவான் தான் கொடுப்பாரு. அதே மாதிரி steel company, oil company, manufacturing, ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறது, டெக்னாலஜி கம்பெனி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சனி பகவான் தான் வந்து கொடுப்பாரு. அதாவது சனியோட ராகு சேர்ந்திருக்கு உங்களோட இதில் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து நல்ல இடத்துல வந்து சனி பகவானோட ராகு சேர்ந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து டெக்னாலஜி சம்மந்தமான படிப்போ அல்லது டெக்னாலஜி சம்மந்தமான கம்பெனிலையோ நீங்கள் வந்து வேலை பார்ப்பீங்க. அது வந்து ஒரு பெரிய பதவியில தான் இருப்பீங்க. அந்த வேலையில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மேனேஜர், அதே மாதிரி சீனியர் மேனேஜர், அந்த மாதிரி ஒரு நல்ல பதவிகளில் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் நமக்கு இந்த ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறது. அதே மாதிரி நமக்கு சனி பகவான் வந்து சசயோகம்னு ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அதாவது உச்ச வீட்டில் இருந்து நமக்கு வந்து சனி பகவான் வந்து 1, 4, 7, 10 இந்த மாதிரி திரிகோணத்துல வந்து இந்த கேந்திர கோணத்துல வந்து உச்சத்துல வந்து இருக்கிறாரு. மகரம் கும்பத்திலேயோ துலாமத்திலேயோ வந்து ஆட்சி உச்சமா வந்து சனி பகவான் இருந்தாருன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சசியோகம்னு சொல்லுவாங்க. அந்த சசியோகம் இருந்தால் தான் நமக்கு வந்து நாட்டுக்கு வந்து பிரதம மந்திரி ஆகுறது, அதே மாதிரி நமக்கு பிரசிடென்ட் ஆகுறது, இந்த மாதிரி யோகங்களை தர்றவரும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட்ல நல்ல பதவிகளும் நமக்கு அரசாங்கத்துல வந்து நல்ல ஒரு ராஜ வாழ்க்கையை கொடுக்கறதும் வந்து இந்த சசியோகம் தான் தர்றது. அது வந்து சனி பகவானோட இது வந்து தான் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த சனி பகவான் வந்து நமக்கு நல்லா கிடைச்சிட்டாரு, நமக்கு நல்ல இடத்துல நமக்கு வந்து ஆட்சி உச்சமா வந்து நம்ம இதுல வந்து ஜாதகத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல மனைவி முத கிடைக்கும், கல்யாணம் வந்து சீக்கிரமா நடக்கும். அதே மாதிரி நம்ம வந்து நல்ல ஒழுக்கத்தோட நம்ம வேலைகளை கவனமா செய்யறோம் அப்படின்னா நல்ல பதவி, நல்ல வசதி, வாகன அமைப்புகளை கொடுக்கறதும், அதாவது ஸ்கூட்டியோ பைக்கோ அல்லது காரோ இந்த மாதிரி அது எல்லாமே இரும்பு சம்பந்தமா தான் வருது பார்த்தீங்களா. அந்த மாதிரி வாகன பிராப்தங்களை கொடுக்கறதும் வந்து நமக்கு சனி பகவான் தான். இவர் வந்து நமக்கு சனி பகவான் வந்து 3 நட்சத்திரத்துக்கு வந்து இவரோட அதிபதியாக வருவார். அனுச நட்சத்திரம், உத்திராட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம். அது வந்து தனம் தரும் நட்சத்திரம். அந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் ஒருத்தவங்க இருந்தாலே அந்த வீடு வந்து லட்சுமி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு வேலையை எடுத்த வேலையை வந்து சீக்கிரமாக நம்மளால் செய்ய முடியும். சனி பகவான் வந்து ஆட்சி உச்சமாக சச யோகத்தில் வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த வேலையை வந்து நம்ம எடுத்த காரியத்தை வந்து சீக்கிரமாக நம்மளால் செய்ய முடியும். அதே மாதிரி நம்ம இந்த ஜிம் போகிறது, நம்ம யோகா செய்கிறது, தியானம் பண்ணுறது கூட, நம்ம கடவுளை வழிபாடு பண்ணுறது கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியோட பார்வைகள் இருக்கணும். நமக்கு சனியோட அனுகிரகம் நமக்கு இருந்தால் தான் நம்ம வந்து பூஜையவே நம்மளால் வந்து ஒழுங்காக வந்து நம்ம பண்ண முடியும். ஏன்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே வந்து இருக்குது. அதே மாதிரி அந்த சனி வந்து நல்லா இருக்கவங்க ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து திறமையாக இருப்பாங்க. கெமிக்கல் கம்பெனி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி minerals company, oil company, rubber company, அதே மாதிரி பெயிண்ட்டு, லிக்விடு, அந்த மாதிரி எண்ணெய், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தான் வந்து ஆதிக்கமாக வருவார். அதே மாதிரி நமக்கு வந்து சனி பகவான் வந்து நமக்கு நல்லது செய்வார் அப்படின்னு சொன்னாலே, நான் இந்த மாதிரி நான் சொன்னேன், உங்களுக்கு வந்து அந்த சசயோகத்தில் இருக்கிற மாதிரியும் ஆட்சி உச்ச வீடுகளில், அதாவது 1, 4, 7, 10ல், அதே மாதிரி முன்னாடி நான் சொன்ன அந்த ரிஷிபம், கன்னி, மிதுனம், துலாம், மகரம், கும்பம் இதுலலாம் வந்து சனி பகவான் இருந்தாலே உங்களுக்கு வந்து நல்லது செய்வார், ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து வீக் இல்லை. சனி பகவான் யாருக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து தொழில் வந்து நல்லா இருக்கும், வேலை செய்கிற இடமும் வந்து நல்லா இருக்கும், அவங்களுக்கு பணம் வரமும் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து நமக்கு சனி பகவான் வந்து சுபராக இருக்கிறதுக்குரிய அறிகுறி. இதே அசுபராக இருக்கிறாரு சனி பகவான். சனி பகவான் வந்து தனியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டா, அது வந்து அவர் எந்த இடத்துல உட்காந்துருந்தாலுமே தனியாக உட்காந்துருக்காரு அப்படின்னா நமக்கு வந்து அந்த சனி பகவானை வந்து அந்த சசயோகம் கிடைக்கிறதுக்கும் வந்து குருவோட பார்வையோ, அந்த மாதிரி சனி பகவானோட குரு சேர்ந்தோ, அல்லது சனி பகவானோட நமக்கு வந்து வேற ஒரு நல்ல ஒரு கிரகங்கள் வந்து சனி பகவானை வந்து பார்க்கறது வந்து நமக்கு அந்த சசயோகத்தை வந்து கொடுக்கும். சனி பகவான் வந்து தனியாக வந்து உட்காந்துருந்தா வந்து அந்த யோகம் வந்து தனியாக இதாகாது, நமக்கு சசயோகம் வந்து கிடைக்காது. அவர் வந்து காலபுருஷ தத்துவத்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்து அதிபதியாகவும் 11ஆம் இடத்து அதிபதியாகவும் வர்றதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து அந்த துலாமலையும் உச்சமாக இருப்பார். அதனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சசயோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை அதாவது சனி பகவான் வந்து யாருக்கு தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரக்கமற்றவங்களுக்கு, அடுத்தவங்களை பார்த்து கேலி செய்கிறவங்களுக்கு, ஒரு மாதிரி அடுத்தவங்களை பார்த்து இவங்க என்ன அப்படின்னு வந்து அடுத்தவங்களை வந்து நம்மளோட கீழே இருக்கவங்களை வந்து பார்த்தீங்கன்னா துச்சமாக மதிக்கிறவங்க, இவங்கள மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து வாகனத்தில் போகும்போது அடிக்கடி வந்து ஒரு சின்ன சின்ன விபத்துகளை ஏற்படுத்துறது, கைகால் எலும்புகளை வந்து இது உடைய வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஒவ்வொருட மனசுலையும் வந்து நம்ம என்ன எண்ணங்கள் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நல்லா வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாரு. அதுதான் வந்து அவரோட அந்த சனி பகவானோட ஸ்பெஷல். ஏன்னா அவருக்கு தான் வந்து நவகிரகங்களே வந்து ஈஸ்வரன், சனீஸ்வரன் அப்படிங்கிற பட்டத்தை வந்து அவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. அதில் வந்து அந்த இவர் வந்து சனி பகவான் வந்து அந்த பட்டத்தை வந்து ஈஸ்வரன்ட்ட வாங்குறதுக்கு ரொம்ப இது பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து அவர் வந்து நம்ம நல்ல விஷயங்கள் செய்ய செய்ய நமக்கு வந்து சனி பகவான் வந்து நமக்கு நல்லபடியாக ஆக்டிவேட் ஆவார். சனி பகவான் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லி மெடிடேஷன் பண்ணுறது, டெய்லி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறதை வந்து ஒழுக்கத்தோடு இருக்கிறது. அதே மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு விலங்குகளுக்கு, அதே மாதிரி முடிஞ்ச ஒரு நம்மளை விட கீழே இருக்க மனிதர்களுக்கு, அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து தான தர்மம் பண்ணுறது, இந்த மாதிரி செஞ்சாலே நம்மளோட ஜாதகத்தில் வந்து சனி பகவான் நல்லா வந்து ஆக்டிவேட் ஆயிடுவார். அதே மாதிரி சனி பகவான் வந்து நமக்கு அசுபராக இருக்கிறாரு அப்படின்னா 6, 8, 10, 12 வந்து நமக்கு சனி பகவான் வந்து இருக்கக்கூடாது. உங்கள் லக்கணத்துலேருந்து நீங்கள் எண்ணும்போது 6, 8, 10, 12 வந்து நமக்கு சனி பகவான் வந்து இருக்கக்கூடாது. சனியோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்துக்கு வந்து பார்வையாக வந்து ஒரு சனி பகவான் வந்து பார்ப்பாரு. அதாவது நமக்கு வந்து அஷ்டமத்து சனி, கண்டக சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி நமக்கு ஒவ்வொரு வருஷங்களை வந்து நமக்கு இது பிடிச்சு நமக்கு வந்து அந்த தண்டனைகளை கொடுக்கறதுக்கு வந்து இவர் வந்து நமக்கு சனி பகவான் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து நமக்கு இப்போ இதாகிறாரு. நமக்கு சனி பகவானோட பெயர்ச்சி வந்து நமக்கு சனி பெயர்ச்சி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன் வந்து எதுவுமே வந்து ஒரு பாகுபாடு பார்க்க மாட்டார் அப்படின்னு வந்து சனி பகவான்கிட்ட நம்ம வந்து தைரியமாக சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து நீதிக்கு வந்து நேர்மை, நீதி, நியாயம்னு பார்க்குறவர். அது பெரிய யாராக இருந்தாலும் பணக்காரங்களாக இருந்தாலும் தப்பு செஞ்சால் அதுக்கு தண்டனை உண்டு. அதே போல் நமக்கு ஏழைகளாக இருந்தாலுமே நம்ம தப்பு செஞ்சால் தண்டனை உண்டு. சனி பகவானோட பார்வையிலேருந்து யாருமே வந்து தப்பிக்க முடியாது. இப்போ நமக்கு சனி பகவான் வந்து இந்த 6, 8, 10, 12 வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னா நமக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை வந்து ஏற்படும். அதே மாதிரி வேலை எவ்வளோ படிச்சிருந்தாலும் வேலை கிடைக்காது. அப்படியே வேலை கிடைச்சா கூட அது டெம்பரவரி வேலையாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம நல்லா வேலை பார்த்துட்டு இருப்போம், நமக்கு லைஃப்பில் நல்லா எல்லாமே கிடச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் சடனாக வந்து நமக்கு வந்து வேலை வந்து நம்மளை விட்டு போகிறது. அதே மாதிரி திருமணம் செய்கிறது வந்து திருமணம் செஞ்சு வாழ்க்கை வந்து கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு வந்து அந்த திருமண பிரச்சனையில் வந்து பிரச்சனைகள், திருமணத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுவது, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சனி பகவான்னு நமக்கு கெட்ட இடத்துல வந்து இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து சொல்லப்படுது. பொதுவாக வந்து ஜாதகத்தில் வந்து நம்மளோட லக்கணத்திலேருந்து 2ஆம் இடம் அப்படின்னு வந்து நான் சொன்ன அந்த காலபுருஷ தத்துவப்படி இல்லை, லக்கணத்துலேருந்து 2ஆம் இடம் வந்து குடும்பஸ்தானம். அந்த 2ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே குடும்பம் வந்து பாதிக்கும், அவங்களுக்கு வந்து அந்த குடும்ப வாழ்க்கை வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி 5ஆம் இடத்துல வந்து நமக்கு லக்கணத்துலேருந்து 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே நமக்கு வந்து குழந்தை இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குழந்தை வந்து உண்டாகி அபார்ஷன் ஆகிறது, அதே மாதிரி இந்த குழந்தை பிராப்தம் வந்து கிடைக்காம போகிறது, ரொம்ப வருஷம் இதில் வந்து ரொம்ப வருஷம் கேப் கிடச்சா அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் வந்து நமக்கு குழந்தை கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து தருவார். அதே மாதிரி நமக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே அவங்களுக்கு வாழ்க்கை பூராமே வந்து கஷ்டங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு லக்கணத்துலேருந்து 7ஆம் இடம். நான் மொதல் சொன்ன அந்த இது வந்து 1 4 அந்த 2 4 7 அந்த மாதிரி சொன்னது வந்து காலபுருஷ தத்துவத்துப்படி சொன்னேன். அதில் வந்து ஆட்சி உச்சமாக ஆவார் சனி பகவான். இப்போ வந்து நான் சொல்கிறது லக்கணத்துலேருந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த 7ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருந்தால் நமக்கு வந்து திருமண காரியங்கள் வந்து சீக்கிரத்தில் நடக்காது. அப்படியே நடந்தாலும் வாழ்க்கை பூரா போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து நமக்கு இதாக இருக்கும். படிப்பு நல்லா இருந்து நமக்கு வேலை கிடைக்காம போகிறது. நல்ல தொழிலதிபராக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து வேலையாட்கள்னால பிரச்சனை இருக்கும். அப்படியே வேலையாட்கள் கிடைச்சா கூட அவங்க வந்து நிலையாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நமக்கு உடம்பு சம்மந்தப்பட்ட நோய்களும் வந்து இருக்கும். அதாவது மூச்சு பிரச்சனை வர்றது, கால் எலும்புகளில் வலிக்கிறது, முட்டு வலிக்கிறது, இடுப்பு வலி, பின்னாடி இருக்க முதுகு தண்டு வடத்தில் வலி, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு சனி பகவான் கொடுக்குற அந்த நோய் பிரச்சனைகள். அதே மாதிரி டிப்ரெஷன் எப்பயுமே நமக்கு வந்து டிப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நல்லா நம்ம லைஃப்பில் நல்லா நம்ம உடம்பு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு வந்து பேரலிஸ் வந்து அட்டாக் ஆகிறது. அந்த அதாவது சனி வந்து பார்த்திங்கன்னா வாயு கிரகம், வாதகாரகன்னு சொல்லுவாங்க. வயிறு பிரச்சனையும் வந்து கொடுக்கறது சனி பகவான் தான் தருவார். அதாவது அதனால தான் வந்து அம்சத்துலையாவது நமக்கு ராசி கட்டத்தில் வந்து சனி பகவான் கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்மளோட நவாம்ச கட்டத்துலையாவது சனி பகவான் வந்து நல்ல நிலையில இருந்துட்டா நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையாவது சனியும் செவ்வாயும் வந்து சேர்ந்துட்டாங்க, அதை வந்து குருவோ சுக்கிரனோ வந்து பார்க்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லா இருந்திருப்பாங்க, திடீர்னு வந்து ஆக்சிடென்ட் ஆகி அவங்களுக்கு கை கால்கள் முறியிறது, அதே போல் ரொம்ப நாள் வந்து படுக்கையிலே படுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொடுத்துருவாரு. அதே மாதிரி சனியும் சந்திரனும் வந்து சேர்றது, சனியும் சந்திரன் சேர்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விஷயோகம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சனியும் ராகு வந்து ஒரு சிக்கலான இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க உங்க ஜாதகத்தில் அப்படின்னா அது வந்து பித்ரு சாபம் இருக்குன்னு வந்து நம்ம வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த இடத்துலையுமே சனியும் ராகுவும் சேர்ந்துருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்ணிக்கிறது வந்து நல்லது. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து சனியும் சந்திரனும் வந்து இருக்குது அப்படின்னாலே நீங்கள் வந்து அந்த அம்மன் வழிபாடு பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. பொதுவாகவே சனி பகவானுக்குன்னு வந்து நம்ம வந்து என்ன இது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிருஷ்ணர் வழிபாடு வந்து பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நமக்கு வந்து அனுமன் வழிபாடு பண்ணுறது நல்லது. சனி காயத்ரி மந்திரம் வந்து நம்ம வந்து சொல்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த கருப்பு உளுந்து வந்து நிறைய பேத்துக்கு தானம் பண்ணுவாங்க. அந்த கருப்பு எள்ளுல வந்து எள்ளுருண்டை அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி கருப்பு நாய்களுக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கறது. அரச மரத்தை வீட்டுக்கிட்ட இருக்குது, நம்ம கோயில்கிட்ட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயில்கிட்ட அரச மரம் இருக்குது அப்படின்னா அந்த அரச மரத்துக்கு வந்து தண்ணி கொண்டு ஊற்றி அரச மரத்தை சுற்றி வழிபாடு பண்ணுறது, அரச மரத்துக்கு வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் வந்து சனியோடைய தாக்கம் வந்து நமக்கு குறையும். அதே மாதிரி பைரவரை வழிபாடு பண்ணாலுமே நமக்கு வந்து சனி பகவான் வந்து நமக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை வந்து நமக்கு வந்து தருவார். நமக்கு வந்து ஜாதகத்தில் வந்து ரொம்ப அசுபராக இருந்துட்டா கூட நமக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஆக்சிடென்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் நமக்கு வந்து நல்லதை செய்வார் சனி பகவான். அதே மாதிரி சனி பகவான் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து இருக்கும்போது அந்த அஸ்தமனம் ஆயிடக்கூடாது. சனியும் சூரியனும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா சனி பகவான் வந்து அஸ்தமனம் ஆயிட்டாருனாலே சூரியனோட விட சனி பகவான் வந்து கம்மியான டிகிரியில் வந்து இதாயிட்டா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தமனம் ஆயிடுவார் சூரியன்கிட்ட. அப்படி இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கையில எந்த ஒரு காரியங்களுமே வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்காது. நமக்கு கஷ்டத்து மேலே கஷ்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது சனி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2 கிரகம் ஒன்று இருக்குது, 2 கிரகத்தோட வந்து சனி பகவான் வந்து உட்காந்துருக்கு அப்படின்னா அந்த கிரக யுத்தத்தில் வந்து ஒரு டிகிரியில தான் வந்து இவர் வந்து இருக்கிறாரு. 2 கிரகத்துல ஒரு ராசியில ஒரு டிகிரியில வந்து சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து எந்த ஒரு சந்தோஷங்களுமே நமக்கு வந்து கிடைக்காது. இதெல்லாம் வந்து நான் சொன்ன இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசுபரா இருந்தா என்ன பலன் தராரு, சுபரா இருந்தா என்ன பலன் தராரு. சுபரா இருந்தா நமக்கு வந்து ராஜயோகத்தை தராரு, அசுபரா இருந்தா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டங்களை கொடுக்குறாரு. அப்ப நம்ம அந்த ஸ்வீப்பரு, நம்ம வீட்டுக்கு வர வேலைக்காரவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யறது, சாப்பாடு கொடுக்கறது, தண்ணி வாங்கி கொடுக்கறது, அதாவது வாட்டர் பாட்டில் கொடுக்கறது, தண்ணி தானம், அந்த மாதிரி வாட்டர் கேனில் வந்து நம்ம தண்ணி வந்து கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நமக்கு விஷயங்கள் வந்து நல்லது செய்வார் அவர். அதாவது சனி பகவானை வந்து நம்ம வந்து எப்பயுமே நம்ம சுறுசுறுப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், சுறுசுறுப்பாக நம்ம வந்து எல்லாத்துக்குமே நல்லது செய்கிறோம். நான் முதலே சொன்னேன், இரக்கத்தன்மையோட நம்மளோட மனசு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறவர் வந்து சனி பகவான். அப்போ எத்தனை ஒரு கண்டக சனி வந்தாலுமே, அஷ்டமது சனி வந்தாலுமே, நமக்கு ஏழரை சனியே வந்தால் கூட ஏழரை சனியில நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஏழரை சனி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலும் அமையும். அப்போ ஏழரை சனி நடக்குது, அஷ்டமது சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது அப்படின்னு வந்து நம்ம எந்த ஒரு வேலைகளையும் வந்து தள்ளி போட தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி நான் சொன்ன வழிபாடு, நீங்கள் வந்து பைரவர் வழிபாடு பண்ணுறது, அனுமர் வழிபாடு பண்ணுறது, கிருஷ்ணர் வழிபாடு வந்து தொடர்ந்து பண்ணிக்கிறது. அதே மாதிரி நீங்கள் அந்த கருப்பு நாய்க்கு, பசுமாட்டுக்கு வந்து நம்ம அகத்திக்கீரை கொடுக்கறது, பசுமாட்டுக்கு வந்து நம்ம வந்து சப்பாத்தி கொடுக்கறது, கோதுமை தானம் பண்ணுறது, அதே மாதிரி நம்ம வந்து பசுமாட்டுக்கு வந்து இனிப்புகள் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு நல்லது செய்யும். சனி பகவான் வந்து நமக்கு வந்து நல்லது செய்வார். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு ஏழரை சனி நடக்குது, நம்ம வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து நம்ம ஒரு நல்லெண்ணெயோட சேர்ந்து திரியும் சேர்ந்து நம்ம வந்து தானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சாலே நமக்கு வந்து எலும்பு பிரச்சனை இருக்குது, கைகால் மூட்டு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க கோயிலுக்கு வந்து தீபத்துக்கு வந்து எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அந்த எண்ணெயை வந்து தனியாக வெறும் எண்ணெய் மட்டும் வாங்கி கொடுக்கக்கூடாது. அந்த எண்ணெயோட நல்லெண்ணெயோட சேர்த்து நீங்கள் வந்து அந்த திரி ஒரு பாக்கெட்டும் சேர்த்து வச்சு நீங்கள் வந்து கோயிலில் எந்த கோயிலுக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதாவது நம்ம சிவன் கோயிலுக்கு கொடுக்கலாம், அம்மன் கோயிலுக்கு கொடுக்கலாம். அது வந்து உங்களோட இஷ்டம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க எந்த கோயிலுக்கு வேணாலும் ஒரு சின்ன கோயிலாக இருந்து நீங்கள் வந்து தீபத்துக்கு வந்து அந்த எண்ணெயும் அந்த திரியும் வாங்கி கொடுக்கறது உங்களோட வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு சந்தோஷங்கள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு வரக்கூடிய விபத்துகள் வந்து வந்து தடுக்கப்படும். அதாவது நம்ம வந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க நாய்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வர்ற அந்த சின்ன சின்ன ஆபத்துகள் வந்து நமக்கு வந்து விலகும்.
உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஜாதகத்தை வச்சு நீங்களே வந்து பார்த்துக்கலாம். உங்களோட ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, சுபராக இருக்கிறாரா, அசுபராக இருக்கிறாரா அப்படிங்கிறத வந்து உங்களோட வாழ்க்கையை வச்சு நான் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இதை வச்சு பார்த்துக்கிட்டாலே நான் சொன்ன இந்த இதுக்கு அதுக்குரிய பரிகாரங்களும் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம், அதே மாதிரி நீங்கள் யாருக்கு எப்படி தானம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களோட வாழ்க்கையில் வந்து சனி பகவான் தாக்கத்தில் வந்து விடுபட்டு வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷங்களையும் பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.